நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. இன்னைக்கு நம்ம நாச்சியார் திருமொழியில கோழி அழைப்பதன் முன்னம் என்ற மூன்றாம் பத்துல ஐந்தாவது ஆறாவது பாசுரங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், சேவிக்கலாம், அதனுடைய வியாக்கரணங்களும் அனுபவிக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட், நீங்கள் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கட்டாயம் இதை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும், பண்ணாதவா. அது மட்டும் இல்லாமல் லைக் பட்டன் போடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த இன்பாக்ஸில் நீங்கள் பதிவிட்டால் அடுத்து வர பார்க்குறவாளுக்கு இது ஒரு உபயோகமாக இருக்கும். உங்களை மாதிரி ஊக்குவிக்கப்படுத்துகிறவா தான் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விளக்கு மாதிரி. அதாவது நாங்கள் இன்னும் நிறைய பண்ணணும், இந்த ஸ்பிரிச்சுவலை இன்னும் நிறைய கொண்டு வரணும், நிறைய ரெஃபர் பண்ணணும் அப்படின்றதுக்கு உங்களுடைய கமெண்ட் தான் எங்களுக்கு இன்னும் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் கட்டாயம் அதெல்லாம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பார்க்காதவா, நாச்சியார் திருமொழியுடைய வீடியோவெல்லாம் பார்க்காதவா அந்த பிளேலிஸ்டில் போயிட்டு மாலதி ராகவன் போட்டால் உங்களுக்கு எல்லாமே கண்டினியூட்டி கிடைக்கும். நீங்கள் சேவிக்கலாம், நீங்கள் பார்க்கலாம், அனுபவிக்கலாம், தவறுகளையும் சுட்டி காட்டலாம், நல்லதையும் எங்களை சொல்லி அப்ரிஷியேட் பண்ணலாம். உங்ககிட்ட தான் எங்களுடைய அடுத்த மூமெண்ட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணணுன்றது உங்களுடைய கமெண்ட் மூலமாக தான் நாங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இந்த ஐந்தாவது ஆறாவது பாசுரங்களை இப்போ நம்ம சேவிக்கலாம். இப்போ பாருங்க, காலை கதுவிடுகின்ற கயலோடு வாழை விரவி வேலை பிடித்தி எனைமார்கள் ஓட்டில் என்ன விளையாட்டோ, கோலச் சிற்றாடை பலவும் கொண்டு நீ ஏறி இராதே, கோலம் கரிய பிரானே குறிந்திடை கூரை பணியாய். காலை கதுவிடுகின்ற, அதாவது கஜேந்திரன் தன்னுடைய காலை முதலை கடிச்சப்போ அவன் ஒரே கதறானா, ஓன்னு ஒரு கதறானா. இப்ப நாங்க அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கோம். எங்க கால்களை கயலோடு வாழை விரவி, கயல் மீன்கள் கடிக்கிறது, வாழை மீன்கள் கடிக்கிறது, அது மட்டும் ஒண்ணு கூடி இருக்கிறது. ஒரு கால் கயலை கடிக்கிறது, ஒரு காலை வாழை மீன் கடிக்கிறது. வேலை பிடித்து எண்ணெய் மார்கள் ஒட்டில், இந்த பாரு எங்க அண்ணா எண்ணெய் மார்கள், எங்க அண்ணன்மார்கள்லாம் நான் விரட்டி ஓட்டில் உன்னை ஓட்ட விட்டுருவா. எப்படி கையில வேலை பிடிச்சிட்டு உன்னை ஓட்ட விட்டுருவா. எப்படி இது மாதிரிலாம் நீ பண்ணா கையில வேலை எடுத்துன்னு உன்னை ஓட்டி விட்டுருவா எங்க அண்ணன்மார்கள். அதுதான் நம்ம திருப்பாவையில கூர்வே கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏன்னா இந்த ஆட்சியில ஆட்சியில அந்த இவங்கெல்லாம் வந்து ஆட்சியர்லாம் வந்து கையில வேல் வச்சுட்டு இருப்பாளாம். எதுக்காக அந்த வேல்? அந்த வேல் எதுக்காகனா, இப்போ அவளுடைய மாடுகளை வேற ஏதான மிருகங்கள் வரும் பொழுது அந்த வேலை செலுத்தி அந்த மிருகங்களை அப்புறப்படுத்துறதுக்கு வேல் வச்சிருப்பா. அதால எங்க அண்ணன்மார்லாம் கையில எப்பயும் வேல் வச்சுட்டு இருக்கா. அந்த வேலால இப்ப நீ எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ற, சோ உன்னை ஓட்டிடுவா, விரட்டி விட்டுடுவா. என்ன விளையாட்டோ இது, என்ன விளையாடுற, இதெல்லாம் உனக்கு தேவையா? எங்க அண்ணா வரணும், வேல் கையால ஒன்னு ஓட்டணும், இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் ஒரு விளையாட்டா? கோல சிற்றாடை பலவும் கொண்டு, எங்களுடைய அழகிய சிற்றாடைனா மேலாக்கு, அதாவது மேலே போடுற துணி, சித்தாடை சித்தாடை போடு சித்தாடை போடுன்னுவா பெரியவாள்லாம். சிற்றாடைன்னா மேல் துணி. அதை பலவும் கொண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே போயிருக்கியே, பல கொண்டு நீ ஏறி இராதே, நீ இப்படி ஏறிட்டிய மரத்துல, நீ ஏறி இருக்கலாமோ, இப்படியெல்லாம் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஏறி இருக்கலாமோ. கோலம் கரிய பிரானே, அழகான கருத்த உடை. பிரானேனா பேருதவி செய்பவனேன்னு அர்த்தம். பிரானா பேருதவி செய்பவன். நல்லா கருத்த அழகிய பேருதவி செய்கிற கண்ணனே, குறுந்திடை கூரை பணியாய், இந்த குருந்து மரத்துக்கிட்ட இருக்கிற இந்த கூரைய, இந்த பட்டை எங்களுக்கு கொடுத்துடே அப்படின்றா. இதுல என்ன பண்றா பாருங்க, பக்கத்துல அவனுக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு பண்ணக்கூடாதான்னு கேக்குறா. எப்படி கேக்குறா? காலை கது விடுகின்ற அந்த காலை கடிக்கின்ற அந்த முதலை கிட்டிருந்து கஜேந்திரனை எப்படி கஷ்டப்பட்டான், கஜேந்திரனை கஷ்டப்படுறான், நீ காப்பாத்தின. இன்னைக்கு எங்க காலை அந்த கயல் மீன்கள், வாழை மீன்கள் இதெல்லாம் சேர்ந்து கடிக்குது. அன்னைக்கு ஒரு முதல்ல தான் கடிச்சுது அந்த கஜேந்திரனை. ஆனா இன்னைக்கு இத்தனை மீன்களை எங்களை கடிக்கிறது காலை. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இன்னொன்னு, வேலை பிடித்து எண்ணெய்மார்கள் ஒட்டில், அதாவது எங்க அண்ணன்மார்கள்லாம் கையில வேல் வச்சுட்டு இருக்கா. தன் மாட்டை எந்த புலி வரும் எந்த நரி வரும் போட்டு அந்த வேலிலேயே அடிச்சிடுவா. அந்த மாதிரி உன்னை பார்த்துட்டு அந்த வேலிலேயே உன்னை விரட்டி விட்டுடுவா, அடிச்சு போட்டுருவா. இது என்னப்பா விளையாட்டு, இதெல்லாம் உனக்கு தேவையா? கோல சிற்றாடை பலவும் கொண்டு, இந்த அழகிய எங்க சித்தாடெல்லாம் இருக்குது, எங்களுடைய தாவாணி புடவை இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வச்சுட்டு நீ அங்க ஏறாம இருந்திருக்கலாம், எங்க அண்ணன்மார்கிட்ட நீ மாட்டாம இருந்திருக்கலாம். கோலம் கரிய பிராணி, அதாவது அழகிய கரிய உடத்தை விட்டு பேருதவி செய்பவனே, குறுந்திடை கூரை பணியாய், இந்த குருந்த மரத்துக்கிட்ட இருக்கிற எங்க கூரை புடவையெல்லாம் கொடுத்துடம்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சாவது பாசுரம் மூலமா கண்ணனை வேண்டுகிறாள் இந்த ஆய்ச்சியர் பெண்களும் இந்த ஆண்டாளும். அவ ஆய்ச்சியர் பெண்கள் இல்லை, அவெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்ணு தான், பட் அவ கற்பனை பண்ணிட்டு இருக்கா அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரே ஒரு ஆட்சியர் இதுவாகவும் யாதவ குடும்பமாகவும் ஆட்சியர் குடும்பம் கற்பனை பண்ணி அவளெல்லாம் தன் தோழிகளாகவும் கற்பனை பண்ணி ஆண்டாள் இந்த பாசுரத்தை சேவிக்கிறான். அடுத்தது ஆறாவது பாசுரம் பாருங்க. தடத்தவிழ் தாமரை பொய்கை தாள்கள் எம் காலை கதுவ விடத்தேல் எரிந்தாலே போல் போல வேதனை ஆற்றவும் பட்டோம். குடத்தை எடுத்து ஏற விட்டு கூத்தாட வல்லையும் கோவே படிற்றையெல்லாம் தவிர்ந்து எங்கள் பட்டை பணிந்தருளாயே. தடத்து அமிழ் தாமரை பொற்கை. தடத்து தடத்துனா மலர்ந்த, அதாவது தடத்தவிழ்னா அகன்று அகலமா, த தடமா அகலமா, அவள் நல்லா மலர்ந்த தாமரை குளம் இது. இப்பதான் சூரியன் வரப்போறது, எல்லா மாட தாமரை மலர்களும் இதழிப்போ விரிக்க போறது. அதனுடைய தாள்கள், தாள்கள்னா தண்டுகள், எம் காலை கதுவ, எங்க காலை ஒரே கவ்வறது. எப்பயுமே சரி ஒரு குளத்துக்குள்ள பார்த்து இறங்கணும், இல்லைன்னா தாமரை தண்டு காலை சுத்தின்றுன்னு சொல்லுவா. அப்படியே அந்த காலை சுத்தின்னா அடுத்த ஸ்டெப்பே எடுத்துக்க எடுக்க முடியாது. அந்த மாதிரி இந்த தாமரை தண்டுகள் எங்கள் கால்களை கடிக்கிறது, கதுவுகிறது. விடத்தேல் எரித்தாலே போல், அது கடிக்கிறது எப்படி தெரியுமா இருக்குது, விஷத்தேலு கொட்டினா போல இருக்கான். அதான் விடத்தேல், விஷத்தேலு வடுக்க வடுக்க வடுக்குன்னு கொட்டுற மாதிரி அது அந்த தாமரை தண்டுகள் எங்க காலை கடுக்கு கடுக்குன்னு சுத்திக்கிறது, கதுவுறது. வேதனை ஆற்றவும் பட்டோம். எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு பக்கம் மனவேதனை, ஒரு பக்கம் உடம்பு வேதனை, ஒரு பக்கம் யாராவது பாத்துருவாளன் மான பிரச்சனை. எத்தனை வேதனைகளை நாங்க இப்போ அனுபவிக்கிறோம் தெரியுமா? ஒரு பக்கம் பயம், அம்மா திட்டுவாளோ லேட்டா போனா அப்படின்னு பயம். எத்தனை ஆற்றவும் மிகவும், எத்தனை ஒன்னா ரெண்டா மூணா நாளா எத்தனை ஆற்றவும் பட்டோம். குடத்தை எடுத்து ஏற விட்டு பல குடங்களை உன் தே தோள் மேல உன் தலை மேல உன் கையில வச்சுட்டு ஆடின கூத்தாடின என் தலைவனே. அதாவது குடத்தை வச்சுட்டு ஆடின கிருஷ்ணாவே, படிற்றை எல்லாம் தவிர்ந்து நீ இப்படி படிற்றை விஷமம் பண்றையே, இப்படி எங்களுக்கு தீம்பு செய்யறியே, இதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் உயர போட்டுட்டு தூக்கி போட்டுட்டு எங்கள் பட்டை பணிந்திரலாயே, எங்கள் துணியை கொடுத்துற நீ.
ஏன் எங்க துணி நீ இந்த இடத்துல சொல்றா? இது வரைக்கும் முன்னாடி துணி கொடு துணி கொடு துணி கொடுன்னு தான் சொல்லியிருந்தா. இந்த இடத்துல ஏன் எங்கள் அப்படின்னு சொல்றா? ஏவா என்ன சொல்றா? கிருஷ்ணன் நடுவுல ஒரு வார்த்தை கேட்கிறாராம். பெரியவாச்சான் பிள்ளை சொல்ற, சரி சரி நான் உங்களது எடுத்துட்டேன், எந்த உங்களுக்கு கொடுக்குற நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாராம். ஐயோ உன் துணியை நானே எடுத்துட்டு போறதா? ஐயோ எங்க அம்மா பார்த்தா திட்டுவா, அதுவும் நீ ஒத்தா இருக்க, நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம், நீ எத்தனை பேருக்கு துணி கொடுப்ப? அத பத்தி உங்களுக்கு என்ன? கிருஷ்ணன் கேட்கிறான், உங்களுக்கு என்ன? அதுக்கு ஆண்டாள் சொல்றா, ஆமாமா நீ கொடுத்தாலும் கொடுப்ப. அன்னைக்கு உம் மகாபாரத திரௌபதிக்கு உன்னை கோவிந்தான்னு சொன்ன உடனே என்ன பண்ண, அப்படியே துணிய அப்படியே அவளுக்கு கொடுத்துட்டே இருந்த. எவ்வளவு தரதுன்னு கணக்கில்லாம கை வலிக்க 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 துச்சாதனன் இழுக்கிறான். அவ்வளவு துணிய கொடுத்த கோவிந்தான்னு சொன்ன வார்த்தையே, நீயே கோவிந்தன், நீ எவ்வளவு கொடுப்ப எங்களுக்கு தெரியும், அதால உன் துணியெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்கள் பட்ட எங்க துணியை நீ எனக்கு கொடு, உன் துணி நீயே வச்சுக்கோ, ஏன்னா எங்க அம்மாலாம் திட்டுவா பார்த்தா, அதால உன் துணியை நீ வச்சுக்கோ, எங்கள் பட்டை பணிந்தருளாயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறாவது பாசுரத்துல சேவிக்கிறா. தடத்து அவள் தாமரை பொய்கை தாள்கள் எம் காலை கதுவ விடத்தேல் எரிந்தாலே போல வேதனையாற்றவும் பட்டோம், குடத்தை எடுத்து ஏறவிட்டு கூத்தாட வல்லையம் கோவே படிற்றையெல்லாம் தவிர்ந்து எங்கள் பட்டை பணிந்தருளாயே அப்படின்னு மிக அழகாக இதுல அவகிட்ட கண்ணன் கிட்ட கேட்கிறா. ஐயோ பிளீஸ் கொடுத்துடு, நீ குடத்தெல்லாம் வச்சுட்டு ஆடின, அவன் பெருமைய சொல்றா, நீ குடத்தெல்லாம் வச்சுட்டு ஆடின, நாங்க இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நீ அந்த குடத்தை வச்சு ஆடும்போது நீ கஷ்டப்பட்டியோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா நாங்க இப்ப கஷ்டப்படுறோம், சோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுப்பா, நல்ல பிள்ளையா இருப்பா, எங்க துணியை கொடுத்துருப்பா அப்படின்னுட்டு யாசிக்கிறா இந்த பாசுரத்துல ஆண்டாள். இது வரைக்கும் நம்ம ஆறு பாசுரங்களை முடிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்த வீடியோ செஷன்ல ஏழு எட்டு போன்ற இரண்டு பாசுரங்களை நாம அனுபவிக்கலாம். எல்லாரும் உங்களுடைய மேலான கமெண்ட்டுகளை இன்பாக்ஸ்ல போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.